ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு மூலிகை சமையல் தான் செஞ்சு காட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் தர பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோ என்னென்னா, ஒரு மூலிகை இலையை வச்சு தான் இன்றைக்கி ஒரு குழம்பு ரெடி பண்ணி காட்ட போகிறோம். இன்றைக்கி கல்யாண முருங்கை இலையை வச்சு தான் ஒரு குழம்பு ரெடி பண்ண போகிறோம். இது குழம்புன்னு சொல்லலாம், சாறுன்னு சொல்லலாம். 2 கைப்பிடி அளவுக்கு கல்யாண முருங்கை இலை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சுக்கு எடுத்திருக்கேன். அதை தட்டி எடுத்துக்கலாம். தட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்ஸி ஜாரில் இலையை போட்டுக்கலாம். தட்டி எடுத்து சுக்கு போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். தண்ணி அதிக அளவு சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கோங்க. ஆனால் இது மையாது, கொஞ்சம் குறை குறைன்னு தான் இருக்கும். அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி அதிக அளவு இருந்தால் தான் குழம்பு வைக்கிறதுக்கு தாராளமாக இருக்கும். தண்ணி தனியாக வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி தான் இந்த குழம்பு வச்சு காட்ட போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். எண்ணெய் ஹீட்டானதை ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு, ஜீரகம் எல்லாம் நல்லா வதங்கின உடனே ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு தண்ணி எடுத்துருக்கேன். புளி தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். மஞ்சள்தூள் போட்டுட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வெங்காயம் தக்காளி சேர்க்க தேவையில்லை, வெறும் பூண்டு மட்டும்தான் சேர்க்க போகிறோம். மிளகாத்தூள் போட்டாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். அந்த புளி தண்ணி வாசனை, அந்த மிளகாத்தூள் வாசனை இதெல்லாம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் அந்த இலைய சாறு ஊற்றணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு குழம்ப வந்து கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு இந்த இலையை அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கிறதுனால உடம்பு வலி, சளி, இருமல் பிரச்சனை சரியாகும். அதே போல் கர்ப்பப்பையை ஸ்ட்ராங்காக்கும். பெண்களுக்கு ரொம்பவே நல்ல கீரை இது. அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டே வாங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தண்ணி சாறை ஊற்றிட்டு இதை 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே கொதிக்க வைக்கக்கூடாது. நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு, இறக்கி வச்சிட வேண்டியதான். இதை சாதத்தோட பரிமாறி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண முருங்கை இலை கிடச்சதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சாறு இல்லைன்னா குழம்ப வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நே வீடியோ டிப்ஸும் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள்.